ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து சரின்னு நான் சொல்கிறேன். ஆனால் அதெல்லாம் வந்து சரியாக இருக்குமா என்னென்னு தெரியாது. ஏன்னா நம்மளை வந்து ஒருத்தர் வந்து சரியாக வந்து யோசிக்கிறதுக்கான காரணங்கள் வந்து நம்ம எதுக்கு என்னத்துக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு தான் நம்ம இருக்கணும். அதை தாண்டி நம்ம எதையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானுமே சொல்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் நம்ம சரியாக ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக கிடைக்கும், இல்லை கிடைக்காம இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு முடிவு பண்ணிக்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா எப்போதுமே ஒருத்தரை நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்காமல் இருக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு இதாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் ஒன்றும் எதை பற்றியும் சொல்லாதீங்க பண்ணாதீங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட என்ன முடிவு எடுக்கணுமோ நான் அதை எடுத்துக்கிறேன். அதனால் நான் வந்து சரியில்லை அப்படின்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் சரியாக இருக்கிறீங்க இல்லை அது உங்களோட இஷ்டம். அதை நான் வந்து எந்த அளவுக்கு எதுக்காக அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து புரிய மாட்டேங்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது புரியாமல் தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே யாரையும் நான் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து ஏற்றுக்கிட்டு போகிறது தான் நம்மளுக்கு வந்து புத்திசாலித்தனம். அதை தாண்டி நம்ம யாரையும் வந்து சரியில்லை அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக கிடைக்குதோ கிடைக்கலையோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு முடிவு எடுத்துக்குவோம். அந்த முடிவை நம்ம எப்போதுமே சரியாக நம்ம பண்ணினாலே போதும். அதுவே நம்ம வாழ்க்கையில் வந்து எப்போதுமே கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு அதுக்கு மேலே யாரையும் நம்ம நம்பி இல்லை அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்ம எப்போதுமே வந்து நமக்கு நம்மளை வந்து சரிப்படுத்திக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பண்ணணும் செய்யணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதை தான் நானும் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது, பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து யார் என்ன அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியாமல் இல்லை, எல்லாமே உங்களுக்கு தெரியும். அது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தெரியாத மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீ எதையும் பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத. சில விஷயங்களில் வந்து நல்லவங்களும் இருக்காங்க, இதாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதையெல்லாம் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எப்போதுமே நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு குறை சொல்கிறத விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்சதை நம்ம இப்போ உங்களுக்கு வந்து எந்த விதத்துலையுமே யாரையும் நான் வந்து சம்மந்தப்படுத்தவோ இல்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு இப்போ வந்து பொறுமை இல்லை. ஏன்னா நம்மளை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சரிப்படுத்திக்கிறதுக்கான இதுங்கிறது நீங்கள் தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே சொல்கிறேன். ஏன்னா எப்போதுமே ஒரு விஷயத்த நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அது ஒன்றும் இதாகாது. சொல்லாமல் நம்ம இருக்கிறப்ப தான் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டமாகவும் கொஞ்சம் இதாகவும் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் எதை பற்றியும் எதுக்காகவும் இது பண்ணாதீங்க. யோசித்து ஒரு சில விஷயங்களை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதில் என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு இருக்கோ அதெல்லாம் வந்து சரி இருக்கா சரி இல்லையா அப்படிங்கிற நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்மளுக்கு யாரையும் எந்த விஷயத்துக்கும் நம்ம வந்து சொல்லணுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதுவும் வந்து கவலைப்பட்டுட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்காதீங்க. கவலைப்படுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. எதாக இருந்தாலும் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சரி பண்ணிக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, நம்ம பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் என்ன வேணுமோ அதை நம்ம வந்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. சரி ஓகே, அதுக்காக நீங்கள் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு.